நான்காவதாக ஒரு வசனம் வாசிங்களேன். உபாகமம் 28:58. உபாகமத்தின் புஸ்தகம் 28:58. உன் தேவனாகிய கர்த்தர் என்னும் மகிமையும் பயங்கரமான நாமத்திற்கு பயப்படும்படிக்கு நீ இந்த புத்தகங்கள் எழுதியிருக்கிற நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படியெல்லாம் நடக்க கவனமாயிராவிட்டால் கர்த்தர், நல்ல கவனிங்க, நீங்காத பெரிய வாதைகளாலும் நீங்காத கொடிய வியாதிகளினாலும் உன்னையும் உன் சந்ததியையும் அதிசயமாய். அதிசயன்ற வார்த்தையை எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துறாரு பாத்தீங்களா? அதிசயமாய் வாதித்து நீ கண்டு பயந்த எகிப்தின் வியாதிகள் எல்லாம் உன்மேல் வருவிப்பார். அல்லேலூயா. ஒரே ஒரு தப்பு பண்ணுனா இத்தனை பிரச்சனை. என்ன தப்பு? கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படாமல் போனால் இவ்வளோ பிரச்சனை இருக்கு. கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுகிற ஒரு ஜீவிதம் கட்டாயம். கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுற பையன் இப்ப யார்ட்டையாவது இருக்கா? ஈஸியா இயேசுவின் நாமத்தை சொல்லி போய் சொல்றான். ஊழியக்காரங்க காணிக்க வாங்குறதுல இருந்து காணிக்க கலெக்ஷன் பண்றதுல இருந்து ஈஸியா இயேசுவின் நாமத்தினால போய் சொல்றான். தேவநாமம் தூஷிக்கப்படுது, தேவநாமம் வீணிலே வழங்கப்படுது, தேவநாமம் பரிசுத்த குலைச்சலாக்கப்படுகிறது. யாரால? யாரால? ஊழியக்காரர்களால. ஆண்டவர் கணக்கு பார்க்க ஆரம்பிச்சுட்டா ஒரு பய தப்ப முடியாது. நான் சர்ச்சை கட்டினேன், 50 பேருக்கு வர்ற, 500 பேருக்கு வர்ற, 1000 பேருக்கு வர்ற, 25,000 பேர், 1 லட்சம் பேர் வர்ற மாதிரி ஆலயம் கட்டி நான் உபவாச நடத்துறேன், வாலிபர் கூட்டம் நடத்துறேன், புருஷர் கூட்டம் நடத்துறேன். ஆண்டவரே என்ன காப்பாத்து. கர்த்தர் சொல்றார், உன்னை எனக்கு தெரியாதுல, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. யாருல நீ? தீர்க்கதரிசியா, மண்ணாங்கட்டியா?
கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுங்க. ஊழியக்காரங்க அது இந்த நாமத்தை சொல்லும் போதே ஒரு பயம் வரணும். இஸ்ரவேல் ஜனங்க இன்னைக்கு வரைக்கும் கர்த்தருடைய நாமத்தை சொல்ல என்ன செய்றாங்க? பயப்படுறாங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுற பயம் ரொம்ப அவசியம். அதனாலதான் கற்பனைகளிலேயே ஒரு கட்டளையை கொடுத்தா, நீ கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக எழுதி வச்சிருக்கிறார். என் நாமத்தை நீ மறுதலிக்காதன்னு எழுதி வச்சிருக்கிறார். என் நாமம் தூஷிக்கப்படும்படி நீ ஊழியம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுங்க. ஐயா, அந்த நாமம் நமக்கு கிடைச்சது மகா பெரிய பாக்கியம். அந்த நாமத்தை ஊழியத்தில் உபயோகப்படுத்தும் பொழுதெல்லாம் ஏனோ தானோ வேண்டி நிர்விசாரமாய் அல்ல, தேவனுக்கு முன்பதாக அந்த நாமம் உயர்ந்தது. பிலிப்பியரில் எழுதுகிறார், எல்லா நாமத்துக்கும் மேலாக அவருடைய நாமத்தை பிதா என்ன செய்தாரா? உயர்த்தி இருக்கிறார். அந்த நாமத்தை சொல்ல பயப்படுங்க. நான் ஜெபம் பண்ணும் போது அவருடைய நாமத்தை உபயோகப்படுத்துவேன். பிரசங்கம் பண்ணும்போது அவருடைய நாமத்தை உபயோகப்படுத்துறதுக்கு நான் ரொம்ப யோசிப்பேன். யார்ட்டையாவது பேசும்போது இயேசுவின் நாமத்தை நான் உபயோகப்படுத்த மாட்டேன். ஆனால் ஒரு நேரம் ஜெபம் பண்ணால் அதில் 10,000 வார்த்தையில் 9,000 வார்த்தை இயேசுவே இயேசுவேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். முழங்கால் போட்டு காலையில் ஜெபம் பண்ணால் 2 வார்த்தை மாறி மாறி வரும். இயேசுவே இயேசுவே ஏசப்பா இயேசுவே ஏசப்பா. அந்த 2 வார்த்தை பல ஆயிரம் முறை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு நடுவில் தான் ஒரு ஜெபம் வரும். 1100 வார்த்தை இயேசுவே இயேசுவே இயேசுவேன்னு சொல்லி, கர்த்தாவே இந்த ஊழியக்காரனை ஆசீர்வதிங்க, இயேசுவே நாமத்தினால தோத்துறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் இயேசுவே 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 ஏசப்பான்ற வார்த்தையை ஒரு நாளைக்கு ஜெபத்தில் 10,000 வார்த்தை ஜெபம் பண்ணா 9,000 வார்த்தை இயேசுவே ஏசப்பான்னு தான் வரும். ஆனால் வெளியில நான் சும்மா பேசும்போது இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்துறது மிக மிக என்ன, அவர் நாமத்தை பார்த்தா எனக்கு ரொம்ப பயம். ஐயோயோ, அது மௌனமா இருந்து கொலை செய்யும். இயேசுவின் நாம என்ன செய்யும்? மௌனமா இருந்து கொன்னு போட்டுரும். அப்பா, நம்மகிட்ட ஆயுதம் தந்தார்னு சொல்லிங்களே, அவர் நாம ஒரு ஆயுதம், அவர் கொடுத்த ஊழியம் ஒரு ஆயுதம், அவர் வசனம் ஒரு ஆயுதம். தேவனே நம்ம கையில என்னவா தான் இருக்கிறாரா? ஆயுதமா தான் இருக்கிறார்.
இந்த இயேசுவின் நாமத்தை ஆயுதமா உபயோகப்படுத்தி பாருங்க. அந்த நாமம் உங்களுக்குள்ள எவ்வளவு வலிமையான காரியங்களை செய்யும். பொய் சொல்றதுக்கெல்லாம் இயேசு நாமத்தை சொல்லாதீங்க. பொண்டாட்டி அடிக்கும் போது இயேசுவின் நாமத்தை சொல்லாதீங்க, செத்து போவீங்க. புருஷனை திட்டிட்டு இயேசுவின் நாமத்தினால நீ ஏன் ஊழியக்காரனான்னு பொண்டாட்டிமார் புருஷனை சொல்லிட்டு அதுக்கு சப்போர்ட்டுக்கு யாரை இழுக்கிறீங்க? இயேசுவின் நாமத்தை இதுக்கெல்லாம் உபயோகப்படுத்தாதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் அந்த நாமம் திரும்பிடும். AK-47 துப்பாக்கியை எல்லாரும் உபயோகப்படுத்த முடியாது. அது திரும்பிச்சுன்னா செத்து போவோம். இயேசுவின் நாமம் அப்படிதான். நீங்க சொல்ல சொல்ல இனிமையா தான் இருக்கும் கொஞ்ச நாளா, அப்புறம் அது திரும்பிச்சு செத்தோம். இந்த நாமத்துக்கு பயப்படுங்க. வேண்டாங்க. நான் நிறைய வேற பார்த்துட்டேன். எனக்கு ரெண்டு விஷயம், ஒன்று வெளியும் பார்ப்பேன் உள்ளேயும் பார்ப்பேன். அது ரெண்டையும் காட்டி கொடுப்பார். ஒரு ஊழியக்கார்ட்ட பேசினா அவங்களுடைய வெளி வாழ்க்கையும் கர்த்தர் பார்க்க பண்ணுவார், உள் வாழ்க்கையும் அவங்கள பார்க்க பண்ணிடுவார். அதனால எனக்கு யாரை பார்த்தாலுமே கொஞ்சம் கவனமாக பேசுவேன், கவனமாக அவங்கள்ட்ட பழகுவேன். ஏன்னா வெளியே பார்த்துலாம் யாரையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. பெரிய ஆள் மாதிரி பேசுவாங்க. ஆண்டவர் சொல்லுவார், இவனை பார். ஒரு பெரிய ஊழியக்கார் சென்னையில் இந்த ஜபம் நடக்கும் பாருங்க, அந்த 100 நாள் ஜபம், அந்த இரவு ஜபம்லாம் நடக்கும் போது ஒரு ஜபம் நடக்கும். அதில் ஒரு பிரசங்கியார் வந்து அடிக்கடி வந்து பிரசங்கம் பண்ணுவார், நல்லா பண்ணுவார். கர்த்தர் அவரை உள்ளுக்குள்ளே காமிச்சார் பாருங்க. ஐயோ பரிதாபம். அந்த இரவு ஜபத்துக்கு அவர் அடிக்கடி கூப்பிடுவாங்க அவரை. இந்த ஏதாவது 102வது இரவு ஜபத்தில் கூட வந்து உட்கார்ந்திருந்தார். ஒரு நாள் நான் அவரை ஒரு கல்யாண வீட்டில் பார்த்தேன். மகனை இவனை கொஞ்சம் உள்ள பாரு அப்படின்னாரு. எனக்கு அவரை பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவர் பல தேசத்துக்கு போகிறவர், நல்ல வீராப்பா பிரசங்கம் பண்றவர். ஆண்டவர் சொன்னார், இவனை கொஞ்சம் உள்ள பாருல அப்படின்னாரு. நான் உள்ளே பார்த்த பொழுது அவருக்காய் நான் அழுதேன். அவருடைய பரிதாப நிலைமையை நினைத்து நான் அழுதேன். இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்துற விஷயத்துல கொஞ்சம் கவனமாயிருங்க. என்னைக்காவது ஒரு நாள் அது திரும்பிரும். என்னைக்காவது ஒரு நாள் அது நம்மகிட்ட திருப்பி பேச ஆரம்பிச்சிரும். என்னை இவ்வளவு நாள் எதுக்கு உபயோகப்படுத்துகிறாய் என்று அந்த நாமம் திரும்ப பேசினால் என்ன பதில் சொல்லுவோம்?
நிறைய பேர் சொல்றாங்க, இப்படியெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை வந்தாலும் நாங்கள் தப்பி பிழைப்போன்றாங்க. பிழைக்கவே முடியாது. கர்த்தர் சொல்லி அனுப்பினார், நான் இப்படிப்பட்ட ஜீவிதத்தை கட்டாயமாக்கக்கூடிய காலம் புறப்பட்டு வருகிறது. இந்த ஜீவிதத்தை நான் கட்டாயப்படுத்துகிற காலம் புறப்பட்டு வருகிறது. இதுக்கு அடிபணியாத கீழ்ப்படியாதவர்களை விட்டு நான் விலகுகிற காலம், அந்த நியாய தீர்ப்பின் காலம் விரைவாய் ஒவ்வொருவருடைய கூடாரத்தையும் ஊழிய ஸ்தலத்தையும் அது நெருங்க போகிறது. அல்லேலூயா. சிலர் பொய்யை சொல்லிட்டு அது இல்லைன்னு சொல்றதுக்கு இயேசுவின் நாமத்தினால நான் சொல்லலாம்பா. சொன்னதே பொய் சொல்லிட்டு அது சொல்லலைன்றதுக்காக இவன் சொல்லுவான், இயேசுவின் நாமத்தினால நான் அப்படியெல்லாம் சொல்லலை. என்னது சொல்லலை? ரெண்டு அடி வாங்குறதுக்கா இந்த பொய்? வேணாங்க. அது அவர் நாமெல்லாம் பயங்கரமான நாமங்க. அதை சொல்லி காசை வாங்கி, அதை சொல்லி ஏமாத்தி, அதை சொல்லி ஜனங்களை வசப்படுத்துறீங்களா? ஒரு பையன் விளங்க மாட்டான். ஒரு பயலுடைய சந்ததியும் விளங்காது. உபாகமம் 28 அழகா 58 எழுதியிருக்கிறார். அது சந்ததி சந்ததியா வாத தொடரும், நோய் தொடரும். கபராரா சந்தாரா நாமா. ஆண்டவர் சொல்றார், நிறைய சபைக்குள்ளே இந்த சத்தத்தை நான் அனுப்ப போறேன்றார். நிறைய பலிபீடத்துக்குள்ளே இந்த வார்த்தையினுடைய வல்லமை நான் அனுப்ப போறேன் என்றார். என் நாமத்தை கட்டாயப்படுத்த போற காலம் வந்திருக்கு. இதுக்கு அடிபணியாதவங்களை நியாயந்திருக்கும்படி நான் கிரியை செய்ய ஆயத்தமா இருக்கேன்றார். தயவு செய்து நாமத்துக்கு பயப்படுங்க. இது கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதம். கடைசியாய் சொல்லி முடிக்கிறேன்.